natrinai padal. குறிஞ்சி துஞ்சாயோ பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறி தலைவன்சிறைப்புறமாக வரைவு கடாயது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். கானமும் கம்மென்றன்றே வானமும் வரை கிழிப்பன்ன மை இருள் பரப்பி பல் குரல் எழிலி பாடு ஓவாதே. மஞ்சு தவழ் இரும்பில் களிறு வலம் படுத்து வெஞ் சின உழுவை பேழ் வாய் ஏற்ற அஞ்சுதக உரறும் ஓசை கேளாது துஞ்சுதியோ இல தூவிலாட்டி. பேர் அஞர் பொருத புகர்படு நெஞ்சம் நீர் அடு நெருப்பின் தணிய இன்று அவர் வாரார் ஆயினோ நன்றே சாரல். விலங்கு மலை ஆர் ஆறு உள்ளுதொறும் நிலம் பரந்து ஒழுகும் என் நிறை இல் நெஞ்சே. ஏடீ! வலியிலாதாய்! காடு கம்மென்று ஒலியடங்குவதாயிற்று; ஆகாயமும் மலைமுழைபோன்ற கரிய இருளைப் பரப்பிப் பலவாய இடிமுழக்கத்தையுடைய மேகம் முழங்குவதும் நீங்குகின்றிலது; மேகம் தவழும் குறுங்காட்டினிடத்திலே களிற்றை வலத்தே விழக் கொன்ற வெய்ய சினத்தையும் அகன்ற வாயையுமுடைய புலியேறு யாவரும் அஞ்சுமாறு முழங்கா நிற்கும்; இவ்வோசையனைத்தையும் செவியில் ஏறட்டுக் கொள்ளாது நீ தூங்குகின்றனையோ பேர் அஞர்பொருத புகர்படு நெஞ்சம் நீர் அடு நெருப்பில் தணிய பெரிய துன்பம் வந்து மோதுதலானே குற்றப்பட்ட நெஞ்சத்தின் கொதிப்பானது நீர் பெய்த நெருப்பு போலத் தணியும்படி இன்று அவர் வாராது விட்டாலோ நல்லதாகும். சாரலிலே குறுக்கிட்ட மலையின் கண்ணே செல்லுநெறியை நினையுந்தோறும் நிலையில்லாத என் நெஞ்சமானது அந்த நிலத்தின்கண் பரந்து செல்லா நிற்கும் யான் யாது செய்யமாட்டுவேன்? natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. காடு அமைதியற்றுக் கம்மிரமாக இருக்கிறது. வானம் இருண்டு மேகங்கள் இடிக்கின்றன. புலி உறுமும் சத்தம் கேட்கிறது. இவ்வளவு துன்பத்திலும் தூங்காமல் இருக்கும் தலைவியின் மனம் காதலரின் பிரிவால் வாடுகிறது. அவர் வராதது மேலும் வேதனையைத் தருகிறது. மலையில் அவர் நடந்து சென்ற பாதை நினைக்கும்போது மனம் நிலைகுலைந்து தவிக்கிறது. பிரிவுத் துயரைத் தாங்க முடியாமல் தலைவி புலம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.